யூரோ கோப்பை கால்பந்து தொடரின் அரையிறுதிக்கு ஸ்பெயின் மற்றும் பிரான்ஸ் அணிகள் முன்னேறின.
ஜெர்மனியில் நடைபெற்று வரும் யூரோ கோப்பை இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. ஸ்பெயின் ஜெர்மனி அணிகளுக்கு இடையிலான காலிறுதிப் போட்டி ஸ்டட்டகர் நகரில் நடைபெற்றது. ஆட்டத்தின் ஐம்பத்தி ஓராவது நிமிடத்தில் டானி ஆல்மோ கோல் அடித்ததால் முதல் பாதியில் ஸ்பெயின் முன்னிலை பெற்றது. எண்பத்தி ஒன்பதாவது நிமிடத்தில் ஜெர்மனியின் புளோரியன் ரிட்ஸ் ஒரு கோல் அடித்து பதிலடி கொடுத்தார். தொன்னூறு நிமிடங்கள் முடிவில் இரு அணிகளும் தலா ஒரு கோல் அடித்திருந்ததால் ஆட்டம் கூடுதல் நேரத்திற்கு சென்றது. ஆட்டம் முடிய ஒரு நிமிடம் இருந்த நிலையில் ஸ்பெயின் வீரர் மிகல் மெரினோ தலைகால் முட்டி ஒரு கோல் அடித்தார். இதன் மூலம் ஸ்பெயின் இரண்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்று அரையிறுதிக்கு முன்னேறியது. பிரான்ஸ் போர்ச்சுகல் அணிகளுக்கு இடையிலான மற்றொரு காலிறுதிப் போட்டி ஹம்பர்க் நகரில் நடைபெற்றது. இதில் நூற்றி இருபது நிமிடங்கள் போராடியும் இரு அணிகளும் கோல் அடிக்கவில்லை. இதனால் பெனால்டி கிக் முறையில் வெற்றியாளர் யார் என தீர்மானிக்கப்பட்டது. இதில் பிரான்ஸ் ஐந்துக்கு மூன்று என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது. இதனால் கிறிஸ்டியானோ ரொனால்டோ தலைமையிலான போர்ச்சுகல் அணி சோகத்துடன் வெளியேறியது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.